ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாரு
ஹாய் ஹாய்.
ஹாய்.
நிசா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு பாருங்கள்.
தக்காளி தொக்கு, தக்காளி சோறு. தக்காளி சோறு,
தக்காளி தொக்கு. என்னையா நிசா?
சாப்பாடு சாப்பாடு ம், ம்,
சாப்பாடு, அப்பளம்.
ஆ,
சாப்பாடு, தக்காளி தொக்கு, அப்பளம்.
போதுமா? சாப்பாடு கொஞ்சமா போடுமா?
தக்காளி தொக்கு, ஆ, அப்பளம், ஊறுகாய்.
கொஞ்சம் இந்த ஊறுகாய் இல்லை, இந்த ஊறுகாய், இந்த ஊறுகாய் எனக்கு
தியாமா தியாமா
மேலே ஊத்திடு.
ம்
தியாமா, இன்னைக்கு தேதி இருபது.
கொஞ்சோண்டு வைமா.
உனக்கு என்னைக்கு பிறந்த நாள்?
இன்னைக்கு பத்தொம்போது.
ம், சத்தம் போடுறா போடா.
சரி, பத்தொம்போது. உனக்கு என்னைக்கு பிறந்த நாள்?
ஒன்னோட சேர்றப்ப பிறந்த நாள்.
ஒன்றாவது சேர்றப்பல்ல
இன்னும் ஒம்பது நாள் இருக்கு.
ஒன்னாடே நான்
இன்னும் ஒம்பது நாள் இருக்குது. உனக்கு கேக்கு, வெடி, பட்டாசெல்லாம் வாங்கணும்.
அப்புறம் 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 அப்புறம்
ஆ, அப்பளம் அப்பளம். ஆ
உன் பேச்ச வச்சுக்கிறேன்.
ம் உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் தக்காளி தொக்கு,
தக்காளி தொக்கு,
சாப்பாடு.
சாப்பாடு.
சாம்பார், அப்புறம் சோறு.
ஆ, என் பொண்ணு யூடியூபர் ஆயிடுவா. ஆ, அழகி உட்காந்து சாப்பிடுமா. அப்பளத்தை எடுத்து வச்சுக்க.
சாப்பிடு பையன், சாப்பிடு.
அப்பளம் எங்கே உனக்கு? உன் தட்டில் அப்பளத்தையே காணோமே.
இந்த ஏன்
அம்மா தட்டில் இல்லை இருக்கு. ம் தார்னிஸு கஞ்சியா? ஆ, சாப்பிடுங்க. பாய் சொல்லிடுங்க எல்லாருக்கும். அவங்க எல்லாரையும் சா எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க. இது மாதிரி நிஷா சூப்பராக செஞ்சு கொடுப்பா.
உப்பு போடவாடா?
உங்களுக்கு என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
உப்பு போடவா?
கமெண்ட் பண்ணுங்க உங்கள் வீட்டில் சாப்பாடு. நான் ஆ கேட்டாங்க, நீ சாப்பிட்றா சாப்பிட்றா.